ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீரை வாங்கியிருக்கோம். அதாவது கோயம்புத்தூரில் இங்கே பார்த்திங்கன்னா காட்டுக்கீரைன்னு விற்பாங்க. இது வந்து இந்த அப்படியே இந்த ஒரு கேரி பேக்கில் போட்டு அப்படியே கட்டு, அப்படியே கட்டு இல்லை, அப்படியே உதிரியாக இருக்கும். இது வந்து அப்படியே இருபது ரூபா. காட்டுக்கீரைனா எல்லாம் கலந்தாப்பில் இருக்கும். நான் ஃபஸ்ட்டெல்லாம் இந்த கீரை வாங்குறதுக்கு பயப்படுவேன், ஏன்னா நமக்கு தெரியாது. அங்கேயெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கமெல்லாம் முளைக்கீரை, அரைக்கீரை அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே வந்து இந்த கீரையெல்லாம் வாங்குறதுக்கு நான் முதல்ல பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் இது வந்து கடைஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் அப்புறம் போக போக பழகிட்டேன். காட்டுக்கீரை நல்லாயிருக்கும்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு கடைஞ்சி எனக்கு சாப்பிட கொடுத்தாங்க. அப்போ நல்லா இருந்துச்சு. அப்போ அதுலேருந்து நானும் இப்போ இந்த கீரையெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கீரையோட அமைப்பை பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு வேறு மாதிரி தெரியும், கீரையா என்னென்னு சந்தேகமாக இருக்கும். இதெல்லாம் தொய்யக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஒரு கீரை அந்த மாதிரி இருக்கும், ஒரு கீரை அந்த மாதிரி அகலமாக இருக்கும், பெரிய பெரிய இலையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தா நமக்கு கீரைன்னே தோணாதுங்க. பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை மாதிரியே இருக்குது. ஆனால் இது வந்து தொய்யக்கீரைன்னு சொல்கிறது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் நான் வந்து காட்டுக்கீரை கடையில் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கலரும் அப்படியே மாறாமல் நல்லா பச்சை கலராக இருக்கும். இந்த மாதிரி கீரை நீங்களும் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக நீளமாக கத்தி மாதிரி நீள நீளமாக இருக்குது. இதெல்லாம் கடைஞ்சால் ரொம்ப ருசியாக இருக்கும். சில கீரைங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்கும் இலையெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி கீரை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்ப்போம். இந்த கீரைக்கெல்லாம் பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எங்கள் ஊர் காட்டுக்கீரை, கோயம்புத்தூர் கொங்கு நாட்டு காட்டுக்கீரை கடையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது அப்படி நெய் வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும் கீரை. இந்த கீரையெல்லாம் தொய்யக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. சில கீரைங்க நல்லா அகலமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரையெல்லாம் என்ன கீரைன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.